ஹாய், இன்றைக்கி நம்ம சுண்டல் கத்திரிக்காய் வச்சு தான் சாந்தாட்டி குழம்பு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா சுண்டல் இரநூறு கிராம், கத்திரிக்காய் நூறு கிராம், பெரிய வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம், சின்ன வெங்காயம் பத்து, கொத்தமல்லி ரெண்டு டீஸ்பூன், வரமிளகாய் ஐந்து, பூண்டு ஐந்து பல், தக்காளி நாலு, கருவேப்பிலை ஒரு கொத்து, தேங்காய் இரண்டு ரெண்டு துண்டு, புளி சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம், சீரகம், மிளகு இதெல்லாம் கால் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கறி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொத்தமல்லி, வரமிளகாயை போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சீரகமும் மிளகும் இதிலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரோஸ்ட் பண்ணக்கூடாது, லைட்டாக பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு எடுத்துக்க போகிறோம். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராமும் இஞ்சி பூண்டு இது எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். நாம் வந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தோட தோல் எல்லாமே கொஞ்சம் லைட்டாக சுருங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நாலு தக்காளியுமே இதில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். தக்காளி நல்லா ஸ்கின்னெல்லாம் சுருங்கி நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வரட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கறி மசாலா, கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா கிளறி எடுத்துக்க போகிறோம். நல்லா கிளறிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து அடி பிடிக்கும். அதனால் லைட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம கிளறி எடுத்துக்க போகிறோம். நல்லா வெந்து இதுலேயே வரட்டும். அதோட பச்சை வாசனைகள் எல்லாமே நம்ம இதிலே நம்ம வந்து நீக்கிக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சும் நல்லா நான் வதக்கி எடுத்துக்க போகிறேன். நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக ரெண்டு துண்டு தேங்காய் வந்து நான் சீவி வச்சுருக்கேன், காய் சீவுறதை வச்சு. அதை போட்டு நல்லா நம்ம கலந்து எடுத்துக்க போகிறோம். நல்லா ஆற வச்சதுக்கப்புறமேட்டு மிக்சி ஜாரில் நம்ம கொத்தமல்லி, சீரகம்லாம் வறுத்து வச்சிரும் இல்லையா, அதையும் இந்த சாந்தி நல்லா நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். இன்னொரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு சின்ன வெங்காயம் நம்ம பத்து வெங்காயம் பக்கமாக அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். நான் வந்துட்டு ஒரு நூறு கிராம் அளவுள்ள கத்திரிக்காய் சொன்னேன் இல்லையா, அதை நம்ம வந்து தண்ணியில் போட்டு நல்லா அரிஞ்சு வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் சுண்டலும் கத்திரிக்காயும் நல்லா போட்டு நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். நான் வந்து புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி இந்த காயிலேயே கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு நல்லா நம்ம வதக்கிக்க போகிறோம். நம்ம வந்து புளி தண்ணியை வந்து பாதி தண்ணி ஊற்றினா போதும், ஃபுல்லாக ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா ஊற்றிட்டு ஆட்டி வச்சுருக்கக்கூடிய சாந்துமே இதில் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். பச்சை வாசனை எல்லாமே போயிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நாம் இப்போ கொஞ்சம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, புளி வந்துட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, பாதி தண்ணி ஊற்றிருப்போம். மிச்ச தண்ணியை இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். புளி ஊற்றிட்டு ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. காயெல்லாம் வெந்துருச்சான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். வெந்ததுக்கப்புறமேட்டு அதோட ஓரங்களில் வந்துட்டு எண்ணெய் வந்து மிதந்து வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு கூட இறக்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.